Telangana மாநிலம் சைபராபாத்தில் இருபத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம், வெள்ளி நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெயக்குமாரிடம் கேட்கலாம். ஜெயக்குமார், கூடுதல் விவரம் என்ன?
தெலங்கானா மாநிலத்தில் தேர்தல் தேர்தலையொட்டி பறக்கும் படை அதிகாரிகள் தொடர்ந்து வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அவ்வாறு இன்று காலை சைபராபாத்தில் உள்ள சிறப்பு தனிப்படை போலீசார் மற்றும் ஹைதராபாத் ஹைதராபாத்தில் உள்ள விமான விமான நிலைய காவல் நிலைய போலீசார் வந்து தொடர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அப்பொழுது விமான நிலையத்திலிருந்து இரண்டு வாகனங்கள் வந்தது. அதனை நிறுத்தி சோதனை செய்த போது அதில் வந்து முப்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி எட்டு கிலோ தங்க நகைகள் மற்றும் நாற்பத்தி மூன்று புள்ளி அறுபது கிலோ வெள்ளி நகைகள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதனை அடுத்து அந்த வாகனத்தை வந்து விமான நிலைய காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்ட இருந்து நாப்லாக் லாஜிஸ்டிக், மருதர் எக்ஸ்பிரஸ் மற்றும் மா பவானி லாஜிஸ்டிக் சர்வீஸ் நிறுவனத்தின் நிறுவனத்தின் மூலமாக மும்பையிலிருந்து ஹைதராபாத்திற்கு விமான நிலையத்தின் விமானத்தில்.
தகவல்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.